இன்றைய சூழல்ல வீட்டு வேலைக்கு ஆள் கிடைக்கிறதே பெரிய கஷ்டம். அப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு வீட்டில் வேலைக்கு வச்சிருக்கிறவங்கள உங்கள் வீட்டில் உங்களுடன் வசிக்கும் உங்கள் அம்மா அவங்ககிட்ட ஓயாமல் ஏதாவது சண்டை போட்டு இல்லை ஏதாவது தொந்தரவு பண்ணி அவங்க வேலை செய்ய விடாமலோ இல்லை வேலையை விட்டு துரத்தி விட்டுறாங்களா? உங்களோட மகள்கள் எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் போடணும்னு சொல்லிட்டு உங்களோட அம்மா ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போடுறாங்களா? உங்க கூட இருக்கும் உங்க வயதான அப்பா அடிக்கடி என்னால எல்லாம் இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது, என்னை கொண்டுட்டு போய் ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துல தள்ளி விட்டுருங்க அப்படின்னு பிளாக்மெயில் பண்றாரா? ஒரு தேவைக்கு ஒரு ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னு உங்க பெற்றோர்கிட்ட கேட்கும்போது அதை அவங்க புரிஞ்சுக்காம உங்களுக்கு சரியான நேரத்தில் உதவாம இருக்கிறாங்களா? உங்க வீட்லயும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி poongaatru YouTube சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கு வயதான பெற்றோர்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பிள்ளைகள் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, ஒரு கான்ஃப்ளிக்ட், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒரு பனிப்போர் போன்ற ஒரு சூழ்நிலை, சந்தோஷமா இருக்க வேண்டிய வீட்டில் வந்து ஒரு இறுக்கமான சூழ்நிலையே இருந்துட்டு இருக்கு. பெரும்பாலான வீடுகளில் இதுதான் நிலைமை. இந்த மாதிரியான இறுக்கமான சூழல் முக்கியமாக மூன்று காரணங்களால் தான் வருது. முதல்ல பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். இவங்களோட அபிப்பிராயம் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களோட சொல்கிற அபிப்பிராயம் வேற மாதிரி இருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடல்நிலை சம்பந்தமாக அவங்களோட உடல்நிலையை எப்படி அவங்க மேனேஜ் பண்ணிக்கணும், பார்த்துக்கணும், இந்த விஷயத்தினால குடும்பத்துக்குள்ளார பிரச்சனை வருது. மூன்றாவது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ஃபினான்ஸ், இது சம்பந்தமாகவும் இந்த வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்கு. இதுதான் மூன்று காரணங்கள். இந்த மூன்று காரணங்களை எப்படி அது டெவலப் ஆகி ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுதுன்னு பார்க்கலாம். முதலாவதாக ஒப்பீனியன்ஸ், அதாவது அபிப்பிராயங்கள். இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க. ஒரு சிம்பிள், ஒரு கோயிலுக்கு நம்ம கிளம்பி போகிறோம், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போகணும், இல்லை ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகணும், ரயில்வே ஸ்டேஷன் போகணும்னா அந்த கிளம்புற விஷயம் அந்த டைமிங்னால பிரச்சனை வரும். பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயே கிளம்பி போகலாம் அப்படின்னுவாங்க. பட் வீட்டில் உள்ள சிறியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால் போகலாம் அப்படின்னுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போமே வந்து ஓலா, ஊபர் அல்லது டாக்ஸி ஏதாவது புக் பண்ணிருங்க அப்படின்னுவாங்க. அவங்களோட யங்கர் ஜென்ரேஷன் தான் கொஞ்சம் வேகமானவங்களாச்சே, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல சொன்னா போதும் வந்துருவாங்கன்னு. இந்த சாதாரண சின்ன விஷயங்கள், இந்த மாதிரியான ஒப்பீனியன்ஸ் கூட நாளைக்கு ஒரு பெரிய மன இறுக்கத்தையும் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் கொண்டு போய் விடும். அடுத்து முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நலம் சம்பந்தமாக. அதாவது இவருக்கு திடீர்னு வீட்டில் உள்ள அம்மா, வயதான அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு சின்ன காய்ச்சல், ஒரு சிறு உடல் நலக்குறைவு வருது அப்படின்னும் போது பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, உடனடியாக நம்ம டாக்டரை போய் பார்க்கலாம், டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வேண்டாம், சரியா போயிடும், ஒரு நாள் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னுவாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அவங்களுக்கு வந்து உடல்நிலை இன்னும் மோசமாகி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுதுன்னா பிள்ளைகள் மிகுந்த கோபப்படுவார்கள் இல்லையா? நாங்கள் அன்னைக்கே சொன்னோம் டாக்டர்கிட்ட போகலான்னு, நீங்கள் தான் வேண்டான்னு சொன்னீங்கன்னு சொல்லி. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம தேவையில்லாமல் செலவு வைக்க வேண்டான்னு சொல்லி தான் இப்படி சொன்னேன், இதுக்கு முன்னாலே இப்படி ஆச்சுன்னுவாங்க. பட் ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல சண்டை போட்டுக்குவாங்க. இந்த உடல்நிலையை வச்சு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களுக்கு வந்து பிரத்யேகமான டயட் ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். அவங்களுக்குன்னு சொல்லி உப்பு இல்லாமல், காரம் இல்லாமல், எண்ணெய் இல்லாமன்ற மாதிரி தேவைகள் இருக்கும். ஆனால் வீட்டில் நார்மலாக எல்லாத்துக்கும் செய்கிற மாதிரி உணவு தயாரிக்கும் போது அதனால கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்டது. பணப்பிரச்சனைகள் வந்து பெரிய மனப்பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எப்படின்னா வீட்டில் திடீர்னு வந்து வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், அதுக்கு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது, இல்லை வீட்டை வந்து இடித்து பெருசாக கட்டலாம், அதுக்கு கொஞ்சம் லோன் வேணும், டாக்குமெண்ட்ஸ் வேணும், இப்படி ஏதாவது ஒரு பண தேவை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்க வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வோட, அவங்களாம் பழைய காலத்து ஆட்கள் இல்லையா, அவங்க வேண்டாமே, அகல கால் வைக்க வேண்டாம் இப்படியெல்லாம் சொல்லும் போது அது பெரிய மனஸ்தாபத்தில் கொண்டுட்டு போய் விடும். இந்த பணப்பிரச்சனையுடைய மறுபக்கத்தை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன சொன்னோம்னா, பணம் உள்ள பெற்றோர்கள்ட்ட பிள்ளைகள் கேட்குறாங்க, அவங்க கொடுக்காம இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பணம் இல்லாத பெற்றோர்கள், அவங்களுக்கு ஒரு பென்ஷனோ இல்லை மாதாந்திர வருமானம் இல்லாமல் இருக்கும், அவங்களோட சிறு சிறு செலவுகளுக்கு கூட வந்து பிள்ளைகள்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கும். அதை இவங்க கொஞ்சமாக டிலே பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து வருத்தத்தை உண்டு பண்ணும். ஒரு சின்ன விஷயம், ஒரு வெத்தலை பாக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க, இவங்க இருந்த பிஸியில் வந்து அதை மறந்துருப்பாங்க, அது அவங்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தும். இந்த கான்ஃப்ளிக்ட்ஸ், இந்த சச்சரவுகள்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து பெற்றோர்கள் சைட்ல இருந்து ஏன் வருது அப்படின்னு பார்ப்போம். முதலாவதாக காலம் மாறிவிட்டது. அது வந்து அவங்களுக்கு தெரியாமலே இருக்கும். அவங்க தான் அந்த வீட்டை கட்டி அமைத்து ஆண்டு அனுபவித்திருப்பார்கள். இப்போ வந்து அவங்க அந்த கண்ட்ரோல்லாம் போயிருச்சு, இளையவர்கள் வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு புரிதல், அந்த நிதர்சனம் அவங்களுக்கு தெரியாமலே இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி. இன்னைக்கு வந்து எல்லாமே டெக்னாலஜி பேஸ்ட். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, லேட்டாக கிளம்புறது, அதை பற்றி பெரியவங்க வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயே கிளம்பி உக்காந்துட்டு இருப்பாங்க, ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாலேயே ஊபர் வந்து புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டெக்னாலஜி பற்றி தெரியாமல் இருக்கிறனால அவங்க வந்து ரொம்ப அட்வான்ஸாக வந்து பிளான் பண்ணுறாங்க. பட் பிள்ளைகளுக்கு வந்து தெரியும், இப்போ சொன்னோம்னா உடனே வந்துரும்னு. இந்த ஒரு கேப்புமே வந்து அந்த கான்ஃப்ளிக்டை உண்டு பண்ணுது. இன்னொரு முக்கியமான விஷயம், பெரியவர்கள் வந்து இந்த மாதிரி அடிக்கடி அஜிடேட் ஆகிறதுக்கு என்ன அப்படின்னா, அவங்களோட உலகம் வந்து மிகவும் சிறியது. முன்பெல்லாம் வந்து வேலைக்கு போயிருப்பாங்க, அப்போ வந்து கிளம்பி வெளியில் போவாங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் ரிலேட்டட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களெல்லாம் மீட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கும்போது அவங்களோட உலகம் அப்படியே சுருங்கி அந்த நான்கு சுவற்றிற்குள்ளாயிருது. இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் கூட அவங்களுக்கு வந்து அடிக்கடி ஒரு எரிச்சல் அடையும் சூழ்நிலையை ஏற்படுத்துது. இன்னும் ஒரு முக்கியமான காரணம் என்ன, நல்லது நினைக்க போய் அது வினையாக போயிடும். அதாவது இந்த டாக்டர் ட்ரீட்மெண்ட் வேண்டாம், கன்சல்டேஷன் வேண்டான்னு அவங்க சொல்லுவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்குன்னா, பிள்ளைகளுக்கு வீணாக செலவு வைக்க வேண்டாமே அப்படின்னு ஒரு நல்லெண்ணத்தில் அவங்க வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்றது, அது சில சமயங்களில் பிரச்சனையாக போயிடுது. இன்னும் ஒரு முக்கியமான காரணம் பெற்றோர்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து இந்த கவன ஈர்ப்பு, அட்டென்ஷன் சீக்கிங். நம்ம வந்து இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கோம், யாருமே நம்மளை கண்டுக்காம இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா கூட சிறு சிறு பிரச்சனைகளை உருவாக்க காரணமாக இருக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பெற்றோர்கள் சைடில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போ பிள்ளைகள்கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம பெற்றோர் தானே, நம்ம அப்பா அம்மா தானே, அவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்கனால ஏன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போக முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸோட லைஃப் வந்து ரொம்ப சேலஞ்சிங் இல்லையா? அவங்களோட கரியராக இருக்கட்டும், காம்படிஷன் வந்து ரொம்ப அதிகம், எப்பொழுதுமே ஒரு ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் சுச்சுவேஷன்லேயே இருக்காங்க. ஸோ எப்பொழுதும் அவங்களால கூலாக காமாவெல்லாம் இருக்க முடியாது. இன்னும் ஒரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் வந்து கூட்டு குடும்பங்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னால் இருந்தது. அதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய மாமா, அத்தை, சித்தப்பா, பெரியப்பா இந்த மாதிரி நிறைய உறவினர்கள் வந்து நம்மளை சுற்றி இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த பெற்றோர், பிள்ளைகள், அப்புறம் பேரப்பிள்ளைகள் இவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்க. நெருங்கிய உறவினர்கள் இருந்தாங்க அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அவங்க தலையிட்டு அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து, ஏப்பா அப்பா இது நான் இப்படி தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இவங்களும் அதை கேட்பாங்க. ஸோ நெருங்கிய உறவினர்கள் இல்லாதிருப்பதும் இந்த இளையோருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே மருமகள், மருமகன் அவங்க இருந்தாலும் அது பிரச்சனை. அது என்ன இருந்தாலும் நம்ம எப்படி பேசிக்கிட்டாலும் அவங்க வந்து வேறு ஒரு குடும்பத்திலிருந்து இந்த குடும்பத்துக்கு வந்தவங்க. ஸோ அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங், ஒப்பீனியன்ஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுவும் இளைஞர்கள் சைடில் இருந்து முதியவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்குது. இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன சொல்யூஷன்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். முதல் கட்டமாக ஒரு புரிதல். யாராவது இந்த ரெண்டு பார்ட்டியில் பெரியவங்க, அப்புறம் அவங்களோட பிள்ளைகள், இவங்களை யாராவது ஒருத்தங்க இறங்கி வரணும். அதுதான் முதல் தீர்வாக இருக்க முடியும். யாராவது ஒருத்தங்கனால இறங்கி வர முடியல, இது ஒரு முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணமே நீங்க பார்த்தீங்கன்னா ஈகோவாக தான் இருக்கும். ரெண்டு சைட்லையும் நான் சொல்றதான் சரி, நான் சொல்றதான் சரின்னு சொல்றதுனால. ஸோ யாராவது ஒருத்தங்கனால இறங்கி வர முடியலன்னா ரெண்டு பேரும் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் சுச்சுவேஷனுக்கு வரலாம். சரி, நீ சொல்றதும் சரியில்லை, தப்பு இல்லை, நான் சொல்றதும் சரி, தப்பு இல்லை, ரெண்டு பேரும் ஒத்து போகலாம் அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வரலாம். இன்னொரு வழி என்ன அப்படின்னா பெரியவர்களோட வாழ்க்கை பிரச்சனைகளை பற்றி புரிஞ்சுக்கிறது. ஏன்னா முதுமை அப்படிங்கிறது வந்து சுலபம் இல்லைங்க, அது வந்து ரொம்ப கஷ்டம். முதியோர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் உடல் ரீதியாக, மன ரீதியாக அவங்க சந்திக்கும் பிரச்சனைகள் ஏராளம். இதை வந்து இளையவர்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். அதாவது முதுமையில் அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை பற்றி கொஞ்சம் அனுசரணையாக நம்ம இருந்தோம்னாலும் இந்த பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிக்காம பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்க. பெரியவங்களுக்கு அவங்களோட ஒப்பீனியன், அவங்க நினைக்கிறது சரிதான், அவங்க வாழ்ந்த முறை, அவங்க கற்றுக்கிட்டது, அவங்க தெரிஞ்சுக்கிட்டது, அதன் அடிப்படையில் தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அதே மாதிரி இளைஞர்கள் அவங்களுமே இன்றைய கால சூழ்நிலை, இன்னைக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், டெக்னாலஜி, ஃபெசிலிட்டிஸ் இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்க அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன அப்படின்னா அனுசரணையாக இருப்பது தான். இது யார் அனுசரணையாக இருப்பது அப்படின்றது முக்கியம் இல்லை. அந்த குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியான, ஒரு அமைதியான, ஒரு சுமூகமான, சந்தோஷமான ஒரு சூழல் நிலவ வேண்டும். இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க. டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கான்ஃப்ளிக்ட் இதெல்லாமே வந்து சாதாரண சின்ன விஷயங்களுக்கு தான் வந்துகிட்டு இருக்கு. நாங்கள் பார்த்த வரைக்கும் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லை, எல்லாம் சாதாரண சின்ன அபிப்பிராயங்கள் தான். அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு அதை அப்படியே ப்ரூட் பண்ணிட்டு இருக்காம விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமுமாக இருக்கும். இறுதியாக இனிமையான முதுமை ஒன்றே குறிக்கோளாக வைத்து செயல்படும் poongaatru YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் முதுமையை இனிமையாக்குங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.